ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 339. ஓம் சித்ராதி சித்ரசாரித்ராய நமக. ஆச்சரியமானதும் மிக்க அதிக ஆச்சரியமானதுமான லீலைகளை புரிந்த வரலாற்று நாயகனுக்கு நமஸ்காரம். சான்பாய் பட்டேலுக்கு காணாமற் போன குதிரையை காட்டிக் கொடுத்தது, பூமியிலிருந்து நீரும் நெருப்பும் கிடைக்கச் செய்தது, பின்னர் சீரடியில் வாணியர்கள் எண்ணெய் இல்லை என கைவிரித்த போது நீரை ஊற்றி இரவு முழுவதும் மசூதியில் விளக்குகளை எரிய செய்தது, விதைகளுடன் கூடிய திராட்சை பழங்களை விதையில்லா பழங்களாக மாற்றியது, கிரக பலன்களின்படி புத்திர பாக்கியமே இல்லை என்பவர்களுக்கு குழந்தைகள் பிறக்க அருளியது, இவை போன்ற கணக்கிலடங்கா லீலைகளை புரிந்தவர் ஸ்ரீ சாயி. போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்தவரை தாஸ்கனு மகராஜ் என மக்கள் போற்றும் ஹரிகதா விற்பனராகவும் பாபாவின் முக்கிய பக்தராகவும் மாற்றிவிட்ட விந்தை, தபோல்கோர் என்ற பக்தரை தமது சரித்திரத்தை எழுத வைத்து சாயி சத்சரித்திரம் என்ற அந்த நூலை எல்லோரும் பாராயணம் செய்யும் புனித காவியமாக செய்த விந்தை, மகா சமாதிக்கு 17 ஆண்டுகளுக்கு பின்னர் சீரடி சாயி மந்திருக்குள் வந்த ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை தமது பிரதான பிரச்சாரகராக நியமித்து இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்கள் பலரும் தம்மை புரிந்து வணங்கும்படி செய்தது மிக பெரியதோர் விந்தை. ஸ்லோகம் 340. ஓம் சின்மயானந்தாய நமக. ஞான வடிவான ஆனந்த ரூபராக இருப்பவருக்கு நமஸ்காரம். தனக்கும் இவ்வுலகில் காணப்படும் எல்லா ஜீவிகளுக்கும் இடையே எந்த பேதமும் இல்லை. எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து உள்ளும் புறமும் எங்கும் வியாபித்து இருப்பது பிரம்மனே என்ற அனுபவம் பெறுவதே சிறந்த ஞானம். அந்த ஞானம் பெற்ற ஞானி உலகில் தன்னை சுற்றிலும் நிகழ்பவை எல்லாவற்றிலும் தொடர்பு உள்ளவர் போல் காணப்பட்டாலும் தொடர்பு எதுவும் இல்லாமல் ஒரு சாட்சியாகவே இருந்து கொண்டு ஆனந்த அனுபவத்தில் இருந்து விடுகிறார். அத்தகைய ஒரு ஞானி சின்மயானந்த ஸ்வரூபி என அறியப்படுகிறார். பாபா அந்த நிலையை எட்டி உலகிலே செயல்கள் புரிவது போல் காணப்பட்டாலும் எப்போதும் அந்த ஆனந்த வடிவமாகவே இருந்து வந்தவர். ஏதோ ஒரு காலத்தில் தோன்றக்கூடிய பாபா போன்ற ஒரு ஞானி உலகம் முழுவதும் பாவனமடைய செய்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.